ஒரு டாக்டரால் செய்ய முடியாத வேலைகளை தாம் செய்வதாக சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்.
அங்கே போனோடனே இப்படி தலையில் அவர் தொட்டார். அவர் தொட்டார். அது அப்புறம் என்ன நடந்தன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பேசினது அதுக்குள்ளேருந்து நான் பேசியிருக்கேன். அப்படி அதை நிறைய தரேன்னா கவலையோட இப்படி சொல்லியிருக்கோமே, மற்ற மக்களும் நம்மளை போல போயிடுவாங்களே என்று நிறைய தர நான் வருத்தப்பட்டிருக்கேன். எல்லாம் செஞ்சு வெளியே வந்து ஒரு கிழமையால் திரும்ப அதே மாதிரி நிலைமைக்கு ஆவி இப்போ நைட்டெல்லாம் உட்கார கொமட்டு இல்லாமல் இருக்க இயலாது. பாத்ரூமில் கூட கொஞ்சம் நேரம் அதிகமாக புருஷன்தான் ஊட்டி விடுறதான். அதை நான் கேள்விப்பட்டு தான் இதுக்குள்ள நான் பூந்த கண்ணால் காணல.
காணல்ல.
புருஷன்தான் ஊட்டி விடுறதான், புருஷன்தான் அவக்கு பாத்ரூம் அது இது வந்தாலும் கழுகுற செய்கிறதான். இப்போ அவ பார்த்தேன், அவ வந்திருந்தா.
உண்மையிலே அந்த தாய்க்கு, கந்தளாயைச் சேர்ந்த இந்த தாய்க்கு நடந்த விடயம் என்ன என்பதை இப்போது நாங்கள் பேசுவோம்.
முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள். Amazon college and campus 0765 204 604.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக என்ற பிரார்த்தனையோடு ஒரு சிறப்பான காணொளி வாயிலாக மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒரு விசேட காணொளியாக அமையப் போகிறது. உங்களுக்கு தெரியும், மிக அண்மையிலே பாஸ்டர் ஜெரோம் பெர்னாண்டோ அவர்களிடத்திலே ஒரு முஸ்லிம் தாய் சென்று அங்கே அவர் ஏதோ வித்தைகளை எல்லாம் காட்டி அந்த தாயுடைய நோயை குணப்படுத்தி விட்டேன் என்ற ஒரு வீடியோ சமூக வலைத்தளங்களிலே மிக வைரலாக பகிரப்பட்டு வந்தன. பலரும் அந்த வீடியோவை பார்த்து பலவிதமான கருத்துக்களை சொல்லி வந்த நிலையிலே யாரும் சம்பந்தப்பட்ட தாயை வந்து நேரில் கண்டு நடந்தது என்ன என்பதை சமூகமயப்படுத்தவில்லை. எனவே ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்ற வகையிலே ஷார்ட் நியூஸ் நாங்கள் கந்தளாய்க்கு வந்திருக்கின்றோம். நேரடியாக கந்தளாய்க்கு வந்து சம்பந்தப்பட்ட தாய் அவரை சந்தித்து உண்மையிலே நடந்தது என்ன என்பதை தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி தயாராக இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், ஜெரோம் பெர்னாண்டோ மீது பாரிய குற்றச்சாட்டுக்கள் கடந்த காலங்களிலே முன்வைக்கப்பட்டன. குறிப்பாக கிறிஸ்தவ சபைகள் கூட அவருக்கு எதிரான, அவர் மக்களை ஏமாற்றுகிறார் என்ற குற்றச்சாட்டை பல இடங்களிலே சொல்லி வந்ததை நீங்கள் அறிவீர்கள். ஒரு டாக்டரால் செய்ய முடியாத வேலைகளை தாம் செய்வதாக சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார். உண்மையிலே அப்படி நோய்களை குணப்படுத்த முடியும் என்றிருந்தால் அரசாங்கம் ஜெரோம் பெர்னாண்டோ போன்றவர்களை ஆங்காங்கே நிறுத்தி இந்த சுகாதாரத்திற்கு செலவழிக்கக்கூடிய பணங்களை எல்லாம் சேமித்து மக்களுக்கு குணமளித்திருக்கும், மக்களுக்கு சுகாதாரத்தை வழங்கியிருக்கும். அது பொய் என்பதை உலக மக்கள் அனைவரும், படித்தவர்கள், கற்றறிந்தவர்கள் ஏற்றுக்கொண்ட நிலையிலே தொடர்ந்தும் பாஸ்டர் ஜெரோம் பெர்னாண்டோ போன்றவர்கள் இது போன்ற நாசகார செயல்களிலே ஈடுபட்டு வருவதை நாங்கள் அவதானிக்கின்றோம். அவர்களுடைய மதம் சார்ந்த விடயங்களை ஒருபோதும் நாங்கள் நிந்திக்கவில்லை, அவர்களுடைய நம்பிக்கை. ஆனால் மக்களை சுகப்படுத்துகின்றோம் என்ற அடிப்படையிலே பல போலியான பித்தலாட்டங்கள் சமூக வலைத்தளங்களை நாங்கள் ஆங்காங்கே பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே கந்தலாயில் இருந்து சில முஸ்லிம்கள் அங்கே சென்றதாக மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டிங் செய்து முஸ்லிம்களும் தங்களிடத்திலே வருகிறார்கள், இந்துக்களும் தங்களிடத்திலே வருகிறார்கள், பௌத்தர்களும் தங்களிடத்திலே வருகிறார்கள், இப்படியான ஒரு மாயையை உருவாக்கி தங்களுடைய வயிறுகளை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு செயற்பாட்டை பாஸ்டர் ஜெரோம் பெர்னாண்டோ செய்து கொண்டிருக்கின்றார். உண்மையிலே அந்த தாய்க்கு, கந்தலாயைச் சேர்ந்த இந்த தாய்க்கு நடந்த விடயம் என்ன என்பதை இப்போது நாங்கள் பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.
என்ன செய்திமா, சும்மா இருக்கிறீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
உங்களோட பெயர் என்ன?
என் பேர் சஹிமிலா.
ஷஹமிலா. சரி, கந்தலாயை சேர்ந்தவங்க.
கந்தலாவில்.
திருமணம் ஆயிட்டா?
ஓ, திருமணமாகி 3 குழந்தை, ஒரு பெண் குழந்தை, 2 ஆண் குழந்தை.
எல்லாம் பெரிய ஆக்களா?
எல்லாம் பெரிய ஆக்கள்.
திருமணம் ஆயிட்டா அவங்களுக்கு?
ஓ, அவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகிட்டு.
உங்களுக்கு என்ன நோய்?
எனக்கு இந்த கால் பாதம், முழங்கால், இடுப்பு, இந்த இது பின்னுக்கு இந்த சந்து, முள்ளந்தண்டு எல்லாமே இயலாத முறையில் 10 வருஷம் கூடி நான் இருக்கேன்.
முள்ளம் தண்டா?
இப்போ இதுக்கு நான் கந்தலா ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், நிறைய தராங்க. ஆயுர்வேதைக்கு போனேன், கப்பல் துறை.
எவ்வளோ காலமாயு?
இப்போ 10 வருஷமாக இருக்குது.
ம்
அப்போ நான் வெளிநாடு போன இடத்துலையும் எனக்கு வேலை செய்ய முடியாது, நிற்கலான்னு சொல்லி ஓமான்ல இருந்து கூட நான் திரும்ப ரிட்டர்ன் காசு கொடுத்துட்டு வந்தேன்.
ம்
இப்படி வந்து இப்போ 10 வருஷம் ஆகுது எல்லாமே.
ம்
எனக்கு நல்லாவே வருவதில்லை எங்கே போனாலும். இந்த 2 முழங்காலுக்கும் ஊசி போட்டிருக்காங்க ஆதாரங்கிரிக்கு.
ம்
இப்போ ஒரு போன மாதம் கூட நான் எக்ஸ்ரே எடுத்தேன், 5000 கட்டி தனவந்தன ஹாஸ்பிட்டலில்.
ம்
அப்போ டாக்டர் பார்த்துட்டு சொன்னாங்க, இதில் முள்ளெல்லாம் ஒரு பொம்பளை டாக்டர் தான் அவங்க சர்ஜன். அவங்க சொன்னாங்க, இந்த வலு எல்லாம் காஞ்சி இது சரிப்படுத்த இயலாது, இதை இப்படி இருக்கி இதை என்ன செய்கிறேன்னு தெரியாது, இந்த டெப்லெட்டை குடிங்கன்னு டெப்லெட் தந்தாங்க.
ம்
அதையும் எடுத்துகிட்டு வந்து நான் குடித்தேன். இப்படி இருக்கக்குள்ளே தான் எனக்கு இப்படி ஒரு இது ஒன்று கேள்விப்பட்டேன், இப்படி போகிறாங்க நல்லா ஆக்குறாங்க அப்படின்ட்டு. நான் படிக்கலை, ஓதலை, எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் சின்ன வயசுலேருந்து வெளிநாடு 14 வயசுலேருந்து வெளிநாடு போய் என் தாய் தகப்பன்லேருந்து என் தம்பிமார்லேருந்து எல்லாரையும் நான் வளர்த்துருக்கேன். இப்போ வாப்பாவும் இல்லை. நான் கல்யாணம் முடித்து 3 பிள்ளைக்கு தாயாகிட்டேன். இன்றைக்கு நாளைக்கு நான் கஷ்டப்பட்டு தான் நான் சாப்பிட்றேன், வயல் வழியே போகிறேன், நெல் எடுக்க போகிறேன், இப்படித்தான் நான் இருந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ நடக்கக்கூட முடியாத எந்த முறை சரி இந்த கால் சுகமாகுனா கொஞ்சம் நெல் எடுக்கலுமே, இப்போவும் போனால் வயலுக்குள்ளே சொல்கிறாங்க, இப்போ 3 மாதத்துக்கு முத கூடி நீ வந்து ஏறி இப்போ உனக்கு எப்படி அப்படி 10 வருஷமாக சுகம் இல்லைன்னு கேட்குறாங்க. ஆனால் நான் போனால் எங்கே சரி நின்ற நிலையிலே தான் இருப்பேன், கீழே உட்காரையில எல்லாரும் உட்காருவாங்க. அப்படி இல்லாட்டி ஒரு கல் என்ன சரி ஒரு பேக்கு அது பார்த்து உட்காருவேன். எனக்கு கீழே உட்கார இயலாது, பாத்ரூமு கூட கொமட்டு இல்லாமல் போக இயலாது. பஸ்ஸில் கூட உட்கார்ந்துருந்தாலும் நேரம் கொஞ்சம் தூரம் பஸ் ஓடிக்கிட்டு இருக்கக்குள்ள எனக்கு நிற்கவும் இயலாது, உட்காரவும் முடியாமல் இடுப்பு இருக்கேன். அப்படி 10 வருஷமாக நாங்கள் அழிந்திருக்கேன். அல்லாஹ் ஒருத்தனுக்கு அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ்க்கு தெரியும்.
நோயை வெளியே காட்டிக்கொள்ளல.
நோயை வெளியே காட்டுனா நம்மளுக்கு யார் சாப்பாடு தருவா? புருஷனும் நோயாளி, பொஞ்சாதியும் நோயாளி. வருத்தத்தை பார்க்குறதுக்கு ரிங்கோவுக்கு போகிறதுக்கு 2000 கொண்டு போனால் குடி காணாது, சாப்பாடு பசிக்கும், தண்ணி வாங்கி குடிக்கணும். இப்படி நான் மிச்சமும் கஷ்டப்பட்டிருக்கேன். வெளிநாடு போவே இயலா, இந்த வருத்தத்தோட வெளிநாடு போகல. இல்லாட்டி நான் 50 வயசுல சரி பெய்திருப்பேன், வெளிநாடு போவே இல்லாது. அப்போ இங்கே கஷ்டப்பட்டு தின்றதுக்கும் உடம்புல சக்தி இல்லை இந்த வருத்தத்தால். டெப்லெட்டு கொஞ்சம் கூட கேட்பேன் நான், எனக்கு திரும்ப திரும்ப ரிங்கோக்கு வர இயலாது, கொஞ்சம் கூட தாங்க மிஸ்ன்னு கேட்பேன். நே சொல்லுவா, நீ அந்த டெப்லெட்டையே நீ அதிகமாக கேட்குற, அதால் உனக்கு கேன்சர் ஏற்படும், நீ டெப்லெட்டையும் அதிகமாக குடிக்காதன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு 2 ஊசி போட்டாங்க. அந்த ஊசிக்கு கூட ஒரு கிழமை 2 கிழமை தான் சோமா குடிச்சு, அதுக்கப்புறம் சோமாவில். ஆனால் நான் செஞ்சது தப்பு என்ற வருத்தத்தின் காரணமாக
நாங்கள் அந்த இடத்துக்கு போவோம். அதாவது வைத்தியர்களால் நோயை குணப்படுத்த முடியாது என்று சொல்கிறார்கள். 10 வருடமாக வருத்தத்தால் அவதிப்படுவதாக சொல்கிறீர்கள். எப்படியாவது எந்த மாயாஜாலம் மூலமாவது இந்த நோயை குணப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் ஜெரோம் பெர்னாண்டோவிடம் சென்றதாக சொல்றீங்க. ஏற்கனவே இந்த பாஸ்டர் ஜெரோம் பெர்னாண்டோ செய்யக்கூடிய இந்த மாயாஜால வித்தைகளை நீங்க யூடியூப் வல்ல அல்லது போன் வல்ல பார்த்திருக்கிறீங்களா?
நான் பார்த்திருக்கேன். யூடியூப்பில் இப்படி பார்க்கக்குள்ளே வரேன், யூடியூப்லேயும் பார்த்திருக்கேன், நிறைய தரம் பார்த்திருக்கேன். பார்த்தோன்னே இப்போ சிங்களாக்களும் இப்படி சொல்லுவாங்க தானே, இது இப்படி என்னான்னு சொல்லி. இப்போ சிங்களம் தெரியாமல் அதில் சிங்களத்தால் பேசுவாங்க, எனக்கு சிங்களம் தெரியாது.
ம்
அப்போ அந்த யூடியூப்பில் பார்ப்பேன், பார்க்கக்குள்ளே இப்படி வரும், நல்லா வந்துட்டு நல்லா வந்துட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க, அப்படி இப்படி பேசுகிறாங்களே, அப்போ இது போனால் நல்லா வருமான்ற ஒரு நினப்பு இருந்துச்சு. ஆனால் அப்போ கூட நான் போகலை.
ம்
அந்த பஸ் எடுத்துக்கிட்டு இப்படி இருக்கி நான் இந்த மார்க்கெட்டுக்கு போனேன்.
இது எப்படி உங்களுக்கு இந்த தொடர்பு வருது?
மார்க்கெட்டுக்கு போகிற நேரத்தில் இப்போ சிங்கள பஸ் இப்படி போகுது, செர்வல தொகுதியிலேருந்து 1000 ரூபா போகிறதுக்கும் வாரத்துக்கும் 1000 ரூபா கொடுத்தா சரி.
ம்
அங்கே போனோடனே அங்கே ஒரு தரம் போனால் நல்லா வந்துருங்கன்னு சொல்லி இப்போ சிங்கள பொம்பளை புருஷனால் மூலமாக தான் எனக்கு விளங்கினேன்.
ம்
அப்போ சரி 1000 ரூபாண்டாக்கா பரவு பார்ப்போம் அப்படின்ட்டு சொல்லி ஒரு கிழமை கூட நான் யோசித்தேன், இப்படி போகணுமா போகப்படாதான்னு சொல்லி. அப்போ இப்படி நிறைய முஸ்லீம்களும் போகிறாங்களான்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அங்கே இங்கே எல்லா இடத்துக்கும் தான், எல்லா ஊரில் இருக்கு, எல்லா ஊருக்கும் போகிறாங்க, சோப்படுறாங்களான்னு சொன்னோடனே எனக்கு மனசுக்குள்ளே சிங்கள டாக்டர்கிட்டையும் நம்ம போகிறோம் தானே. அப்போ நம்மளை பார்க்குறது, உசாடிக்கிறது, ஆயுர்வேதம் எல்லாமே சிங்களம் தமிழ் தானே. அப்போ இது நோய்க்கு தானே போகிறோம். நம்ம அவங்களோட வேதத்துக்கு போவோங்கள, அவங்களோட மார்க்க சட்டத்தை நம்ம படிக்கவும் இல்லை. நம்ம அந்த நோயை நல்லாக்கிட்டு ஒரு நாள் தானே போய் வருவோங்கிற நிலைமைக்கு தான் நான் போனேன். அங்கே போனோடனே இப்படி தலையில் அவர் தொட்டார். அல்லாக்கு மட்டும்தான் தெரியும் நான் நடித்தேன்னா நடிக்கலையான்றது. நான் நடிக்கலை, நான் பணம் வாங்கவும் இல்லை. அவர் தொட்டார். அதுக்கப்புறம் என்ன நடந்தன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பேசினது அதுக்குள்ளேருந்து நான் பேசியிருக்கேன். அப்படி அதை நிறைய தரேன்னா கவலையோட இப்படி சொல்லியிருக்கோமே, மற்ற மக்களும் நம்மளை போல போயிடுவாங்களே என்று நிறைய தர நான் வருத்தப்பட்டிருக்கேன்.
அப்ப உண்மையிலே உங்களுக்கு அங்க குணம் கிடைக்கலையா?
எல்லாம் செஞ்சு வெளியே வந்து ஒரு கிழமையால் திரும்ப அதே மாதிரி நிலைமைக்கு ஆவி இப்போ நைட்டெல்லாம் உட்காரையில கொமட்டு இல்லாமல் இருக்கையில, அது பாத்ரூமில் கூட கொஞ்சம் நேரம் அதிகமாக நிற்கல.
அதாவது இப்ப இருந்ததை விட அதிகமா வருத்தப்படுறீங்களா?
இருந்ததை விட அதிகமாகிட்டு கால் ரெண்டு காலும் இந்த நைட்டெல்லாம் ரொம்ப மோசம். எதனால் என்னத்துக்கு என்று எனக்கு தெரியாமல் நான் இப்போ அழுது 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 அழுதுருக்கேன். ஆனால் நான் இன்னும் இது வரைக்கும் என் குடலுக்குள்ளே தன்னை கூட நான் குடிக்கலை.
அப்ப நீங்க தொடர்பு கொண்டு அவங்களுக்கு சொல்லலையா, நீங்க செய்தது பிழையான வேலை, எனக்கு இப்படி குணம் கிடைக்கலன்னு?
நம்பரெல்லாம் இல்லை, நம்பரு அவங்களோட பேச்சுவார்த்தை எதுவுமே இல்லை.
நம்பர். அப்ப யார் உங்களை கொண்டு போய் அறிமுகப்படுத்துறாங்க அங்க?
அங்கே அறிமுகப்படுத்தினது இங்கே சேர்வலையில் சிங்கள ஒரு அக்கா ஒரு இவர் இருக்கார்.
அங்க நீங்க சென்றதுக்கு பின்னால் அங்க எப்படியான நடவடிக்கை உங்களுக்கு நடந்தது?
அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு முதலாவது ஒரு நம்பரு போலியில் வச்சு நம்பர் ஒன்று ஒட்டுறாங்க, சின்ன நீல நம்பரு.
ம்
அதை இப்படி ஒட்டுறாங்க. ஒட்டினதுக்கு பிறகு உள்ளுக்கு ஒரு போம் ஒன்று கேட்டு பதிகிறாங்க. என்ன அட்ரஸ்ஸு, பேர், ஊர், இதை கேட்டு பதிகிறாங்க. அதே பிறகு அதுக்கு பிறகு டாக்டர் 3 பேர் இருக்காங்க போலினில்.
ம்
அந்த டாக்டர்கிட்ட போனோடனே என்ன வருத்தம்னு கேட்குறாங்க. கேட்டோடனே அவங்க நம்மளோட வருத்தத்தை சொன்னோன்னு அந்த டாக்டர் மாதிரி எழுதுறாங்க. அப்போ நம்ம உங்களுக்கு சுகமாவிருங்கன்னு சொல்லி ஒரு தாள் ஒன்று தராங்க. எனக்கு தந்தது மஞ்சள். அந்த மற்ற ஒரு ஒரு ஆளுக்கும் கருப்பு கலர், மஞ்சள் கலர், நீலம், சிகப்பு, பச்சை இப்படி இருக்கு.
ம்
எனக்கு தந்தது மஞ்சள். அப்போ அந்த மஞ்சள் ஆக்கள் எல்லாம் லைனில் போக்குள்ள நானும் போனேன். அப்போ நின்றேன் போலினில். அது பிறகு எனக்கு என்ன நடந்துட்டே தெரியாது. தலையில் தொட வந்தது தெரியும், தொட்டது. அதுக்கு பிறகு எனக்கு என்ன நடந்துச்சு, எது செஞ்சேன், நான் உளுந்தேன் நான் உழலையாண்டு நான் ஃபோனில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
எனவே ஒரு முழுமையான ஏமாற்றம் தான் அங்கே நடந்தது.
அங்கே எப்படி சோமாவுரமாய் சோமாவி ஒரே படா அந்த வருத்தம் நல்லா வரலே. சோமாவுற மாதிரி அங்கே இருந்துச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு கிழமையால் அதே படி இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கு. இந்த கால் எல்லாம் இப்போ எனக்கு அடியில் வைக்கக்குள்ள அப்படியே வின் வின் வின்னுட்டு ஏறுது, குத்துது. இப்போ
ஏமா உங்களுக்கு போறதுக்கு முன்னால நீங்க அங்க அவருடைய இடத்திற்கு போறதுக்கு முன்னால் நீங்க யோசிக்கலையா? 10 வருஷங்களா டாக்டர்ஸ் மாறால குணப்படுத்த முடியாத இந்த நோயை இப்படி ஒரு மந்திரத்தால ஒரு மாயாஜாலத்தால குணப்படுத்த முடியுமா என்ற ஒரு சிந்தனை உங்களிடத்துல வரலையா?
அதுதான் ஒரு கிழமை நான் போகலையே, கூப்பிட்ட உடனே போகல. நான் பஸ்ஸை கூட தவற விட்டுட்டேன். நான் எங்கட கந்தலா ஹாஸ்பிட்டலுக்கிட்ட திரும்ப போய் அந்த சைத்தாவுடைய வேலையை தெரியாது, நான் திரும்ப அவளை இது செஞ்சு ஒரு ஆள்கிட்ட சொல்லி அவளை எடுத்து திரும்ப ஆட்டோ பிடிச்சி அதில் தான் போனேன். அந்த பஸ்ஸு கந்தலா ஹாஸ்பிட்டலுக்கிட்ட ஏறி அப்போ அப்படி செஞ்சேன்.
ம்.
ஆனால் அந்த பொம்பளோட புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு சரியாக படுத்த படுக்கையில் எத்தனையோ வருஷம் கை கால் இல்லாமல் புருஷன் தான் ஊட்டி விடுறதான். அதை நான் கேள்விப்பட்டு தான் இதுக்குள்ளே நான் போய் பூந்த கண்ணால் காணல, புருஷன் தான் ஊட்டி விடுறதான், புருஷன் தான் அவக்கு பாத்ரூம் அது இது வந்தாலும் கழுகுற செய்கிறதான்.
காணல.
இப்போ அவ பார்த்தேன், அவ வந்திருந்தா அந்த பஸ்ஸுக்குள்ளே உயரம் பெரிய பொம்பளை, உயரமான பொம்பளை, அவக்கு புருஷன் புள்ள குட்டி எல்லாம் இருக்கு. அப்போ இவ படுத்த படுக்கையிலேருந்து கை கால் ஏலாதவ கூட இப்படி இருக்காவே, நம்மளுக்கும் சுகப்படுன்னு தான் நான் போய்த்தேன்.
ம்.
அது தப்புண்டு இப்போ நான் உணர்றேன்.
பாருங்கம்மா, இலங்கையில எத்தனையோ வைத்தியசாலைகள் இருக்குது. பல கோடிக்கணக்கான ரூபாக்கள் இந்த மருத்துவ சுகாதாரத்துறைக்காக வேண்டி செலவு செய்யப்படுகிறது. அப்படி குணம் கிடைக்குமா இருந்தால் அரசாங்கம் ஒன்று தேவையில்லை, வைத்தியர்கள் தேவையில்லை, இந்த வைத்திய துறை ஒன்று இல்லாமல் இருந்திருக்கும். அப்ப 10 வருடங்களாக நீங்க தொடர்ந்து மருந்து செஞ்சும் இப்படி ஒன்றும் ஒரு குணமும் கிடைக்கல என்ற போது எப்படி இப்படியான ஒரு மந்திரக்காரரால் ஒரு மாயாஜால வித்தைகள் மூலமாக இது குணப்படும்?
ஆனால் நான் படிக்கலை, ஓதலை. சின்ன வயசில் 14 வயசுல இருந்து நான் உழைக்கத்தான் போயிட்டேன்.
தமிழ் வாசிப்பீங்களா?
ஒன்றுமே தெரியாது. எங்களோட வாப்பா அம்மா எங்களை கஷ்டம் அந்த காலத்தில், வீடு கூட இல்லை
ஏதாவது பணங்கள் உங்களுக்கு உதவி செய்வதாக யாரும் சொன்னாங்களா?
ஒருத்தருமே. நான் ஒரு ஆளுக்கிட்ட கடன் வாங்கித்தான் 1000 ரூபா அவக்கு கொடுத்து பஸ்ஸுக்கு, எனக்கு 500 ரூபா காசு வச்சு நான் அந்த ரிங்ஸ் அந்த சோடா தண்ணியை வாங்கி குடிச்சிக்கிட்டு சாப்பாட்டு கூட காசு இல்லை, நான் பசியில தான் வந்தேன்.
இப்ப நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க நினைக்கிறீங்களா அவங்க ஒரு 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 மார்க்கெட்டிங், ஒரு விளம்பரத்துக்காக வேண்டி உங்களை பயன்படுத்தி கொண்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ எனக்கு திரும்பவும் அந்த வருத்தம் வந்த உடனேயும் நான் உணர்ந்தேன், நம்மளோட மார்க்கத்தை விட்டுட்டு நம்ம இப்படி போகணுமே, அதுக்காக அல்லாஹ் திரும்ப எனக்கு இந்த நோயை உறக்க வச்சிருக்காங்கன்றத நினைக்கிறேன்.
இல்ல, அல்லாஹ் அப்படி ஒரு நாளும் செய்ய போறது இல்லை.
இல்லை, நான் திருந்தணும், இன்னும் ஒரு மக்களை நான் கூட்டிகிட்டு போகக்கூடாது, நான் திருந்தணும் என்று சொன்னதுக்கு வேண்டியா இப்போ என் நோய் அது உரமாக இருக்கு.
ம்.
எனக்கு வயலுக்குள்ளே ஒரு நாள் தான் கொஞ்ச நேரம் நடந்து நான் குந்துனேன். அதோடைய எனக்கு ஏழாம பெய்த்து, நல்லாவே ஏழாம பெய்த்து கால். ஆனால் குதி காலுக்கு மேலே நரம்பு உடஞ்சிருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
ம் ம்
நரம்பு உடஞ்சிருக்கா முள் உடஞ்சிருக்கான்னு தெரியாது. எனக்கு கீழே தரையில் உட்காரவே முடியாது.
ம்
உட்கார்ற சக்தி இல்லை இப்போ.
இது உங்களுக்கு மாத்திரமல்ல, அங்கு செல்லக்கூடிய அனைவருக்கும் இப்படித்தான். இது ஒரு மாயாஜால வித்தை அங்கே காண்பித்து அவர்களுடைய வயிற்று பிழைப்புக்காக வேண்டி அவர்கள் தம்மை பலப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி செய்யக்கூடிய ஒரு ஏமாற்று வேலை என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இல்லை என்றால் அவருக்கு தாராளமாக மகரகமையில் இருக்கக்கூடிய புற்றுநோய் வைத்தியசாலைக்கு செல்லலாம். அங்கே இருக்கக்கூடிய ஒன்றுமே அறியாத குழந்தைகள் புற்றுநோயினால் அவதிப்படுகிறார்கள், அவர்களை அழைத்து அவர்களை குணப்படுத்தலாம். அப்படி செய்யறதில்லை. உங்களை போன்ற எழுத தெரியாத, வாசிக்க தெரியாத இப்படியான மக்களை ஏதோ ஒரு வித்தை காட்டுவது போன்றுதானே அது அவர்களுடைய அந்த வீடியோக்களும் இருக்கும். அந்த அடிப்படையிலே நீங்களும் ஏமாந்ததாக சொல்கிறீர்கள்.
நான் போனது
சார், இந்த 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 நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மக்கள், இப்ப நீங்க போய் வந்தீங்க, இங்க இரண்டு விடயங்கள். ஒரு சாரார் உங்களை திட்டுகிறார்கள், இன்னும் ஒரு சாரார் நாங்களும் அங்கே செல்ல வேண்டும் என்று உங்களுடைய வீடியோக்களை பார்த்து அவர்களும் யோசித்திருக்கலாம். எனவே இந்த இரண்டு சாராருக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் இப்போ அங்கே போனது என் வருத்தத்தை சுகப்படுத்த எந்த காரணத்தை கொண்டும் இப்படியே இருக்க இயலாது, சுகப்படுத்தணும்னு நினச்சி போனேன். அங்கே எனக்கு போன உடனே சுகம் கிடைச்சி, அதுக்கு பிறகு சுகம் கிடைக்கல. நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை, உங்களோட மனச்சாட்சி என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க. ஆனால் இப்படி இந்த மாதிரி பெய்த்து இப்படி ஒரு இடத்துக்கு போய் நம்ம நோயை சுகப்படுத்தணுன்ற நினைப்பை நீங்கள் விட்டுருங்க. திரும்ப திரும்ப நம்ம தப்பு செய்கிறதுக்கு இதாகாமல் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் முஸ்லீம்களுக்கு மட்டும் சொல்லலை, யாராக இருந்தாலும் நம்மளுக்கு இப்படி போனால் சுகப்படுங்கன்னு சொல்கிற நம்பிக்கையை விட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே இங்கே போய் பாருங்கள், அல்லாஹ் சுகத்தை தருவான். இதுக்கு மேலவும் நம்ம அங்கே போய் ஏமாறக்கூடாது. ஆனால் ஒரு கிழமை நல்லா வரேன்னு சொன்னால் அடுத்த மாதம் வாரதாக இருந்தால் என்ன மாதிரி அது நல்லா வரேன்னு நம்பிக்கையை விட்டுருங்க. நீங்கள் காசு 1000 ரூபா பஸ்ஸு கொடுத்து அதுங்க பெய்த்து திரும்பவும் அதே மாதிரி சுகம் கிடைக்காம வருத்தத்தில் இருக்கிறதா இருந்தால் திரும்ப நம்ம அந்த இடத்துக்கு போகாமல் எங்கேயாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் நம்மளை குணப்படுத்துகிற இதை நீங்கள் பாருங்கள். யார் எந்த மதமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்களுக்கு மட்டும் நான் சொல்லலை, எல்லாருக்கும் தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ என்னையோட கோவத்தில் இருக்கீங்க, என்னையோட கடும் கோபம் உங்களுக்கு அப்படி இருக்கிறவங்களுக்கும் நான் சொல்கிறேன், என்னையோட கோவப்படாதங்க. நான் தெரியாமல் அறியாமல் பெய்த்தேன், இனி ஒன்றும் போனத்தை ஒன்றுமே செய்ய இயலாது, கொட்டுனத்தை எனக்கு அள்ள இயலாது. இப்போ நான் கொட்டிட்டேன்னு நினைங்க, எனக்கு அள்ள முடியாமல் நான் தவிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி என்னையோட கோவிக்கிறவங்க இப்படி கோவப்படாதங்க. நான் இனிமேல் இந்த தப்பை செய்ய மாட்டேன், நான் அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்குறேன். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு நான் நடித்தவும் இல்லை, நான் காசு வாங்கவும் இல்லை. நான் எனக்கு 1000 ரூபா காசு நான் கடன் பட்டு கொடுத்து தான் நான் போனேன். ஆனால் இனிமேல் நாங்கள் அந்த தப்பை செய்யக்கூடாதுன்னு நினச்சிருக்கேன். நாங்கள் இப்படி போனது தப்பு தான். ஆனால் எனக்கிட்ட எல்லாத்துக்குரிய ஆதாரம் எக்ஸ்ரே எல்லாம் இருக்கு. நான் போன மாதமும் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வந்தேன். அந்த எக்ஸ்ரே எனக்கிட்ட இருக்கு. நான் வச்சு தான் இருக்கேன் உங்களுக்கு எல்லாருக்கும் காட்டுறதுக்கு. நீங்கள் கேட்குறீங்க, உனக்கு நிலத்தில் உட்காரல 10 வருஷம்ன்றியே, போன மாதம் 3 மாதத்துக்கு முதவும் நீ வந்திய வயலுக்குள்ளன்னு கேட்குறீங்க. அதுதான் என் மனசுக்கு மிச்சம் கஷ்டம். நான் உங்கள்கிட்ட ஒரு ஒரு ஆம்பளையா ஒரு ஒரு பொம்பளையா வந்து எங்களோட ஏரியாவுக்கு தெரியும். ஆனால் வயலுக்குள்ளேலாம் எனக்கு இப்படி குந்தேலா ஒழும்பேலா, நான் நெல்லுக்கு வந்திருக்கேன், களம் எடுக்கிறதுக்கு வந்திருக்கேன். ஆனால் எனக்கு இப்படி செய்யலான்னு சொல்லி உங்கள்கிட்ட சொன்னால் என்ன நடக்கு? டாக்டராலேயே முடியாத உங்கள்கிட்ட சொல்லி சரி வருமா? நீ எப்போ கவுர் கட்டி இருந்தா நீ வயலுக்குள்ளே வந்து போன 3 மாதத்துக்கு எடுத்துட்டு போனியே, இப்போ உனக்கு எப்படி 10 வருஷம் சுகம் இல்லைன்னு சொல்லி கேட்குறீங்க. அந்த படைச்ச ரப்புக்கு மட்டும் தெரியும் நாங்கள் எத்தனை வருஷம் 10 வருஷமாக நாங்கள் அழுந்துறது. ஆனால் உங்களுக்கு யாருக்கும் தெரியாது தானே. எனக்கு இந்தாம்மா நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியே என்று நம்மளோட யாராவது எனக்கு உதவி செஞ்சிருந்தா விளங்கு. அந்த படித்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு நம்ம காசு கொடுத்தோமே, அதான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய்த்து வந்திருக்கான்னு சொல்லி தெரியும். ஆனால் நான் உங்கள்கிட்ட யாருக்கிட்டையும் அதை பற்றி சொல்லலை. இந்த மக்களுக்கு யாருக்குமே தெரியாது. நான் அங்கே இங்கேயும் கடன் வாங்கி அரிசி இருந்தால் அரிசை விற்று, நெல் இருந்தால் நெல்லை விற்று தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூடி போவேன். ரிங்கோக்கு கந்தலாக்கு போட்டு தரல எனக்கு கிளீன், ரிங்கோக்கு போட்டு தந்தாங்க. மாதம் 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 அந்த காசு நான் எங்கேருந்து எடுத்து நான் பெய்த்திருப்பேன்றது மக்களுக்கு தெரியாது தானே. அதால் என்னை தப்பு தப்பாக நீங்கள் ஏசுறீங்க. ஆனால் நீங்கள் அப்படி ஏசாதங்க. இந்த மனசு மிச்சம் உடஞ்சி போகுது. என் உயிர் போகிற அளவுக்கு இப்போ மனசு பாதிச்சு பட்டிருக்கு. என் உடம்புல தான் நோயின்னு பார்த்தா என் மனசு மிச்சம் பாதிக்கப்பட்டுட்டு மக்கள் இப்படி ஏசுறதால நான் தப்பு செஞ்சுட்டேன். நான் அல்லாஹ்கிட்ட எப்பவும் மன்னிப்பு கேட்குறேன்.
என்ன சொல்வது, இந்த தாய் யாருடையவோ பேச்சை நம்பி செல்லக்கூடாத ஒரு இடத்திற்கு சென்று தனக்கு சுகம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே ஏமாந்து போயிருக்கிறார். அவருக்கு தெரியும் இதில் எந்த விதமான பயனும் இல்லை, ஆனால் என்னுடைய வருத்தம் எப்படியாவது சுகமாக வேண்டும் என்ற நம்பிக்கையிலே சென்றதாக சொல்கிறார். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கக்கூடியவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விடயம், இது போன்ற ஏமாற்று பேர்வழிகளை நம்ப வேண்டாம். உங்களுக்கு நோய் வந்தால் வைத்தியர்களை நாடுங்கள், வைத்திய ஆலோசனைகளை பெறுங்கள். வைத்தியர்களை நாடுவதை விட்டு இது போன்ற ஏமாற்று பேர்வழிகளிடத்திலே போய் மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்று மாத்திரம்தான் சொல்ல முடியும். பல அசௌகரியங்களை சந்தித்ததாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே மிகுந்த மன உளைச்சலுக்குள்ளாகி இருக்கின்றார். கடந்த காலங்களிலே உடம்பிலே நோய் இருந்ததாகவும் இப்போது மனதளவிலும் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த கந்தளாயைச் சேர்ந்தவர்கள் அவருக்கு உதவியாக இந்த சந்தர்ப்பத்திலே அவரோடு நிற்க வேண்டிய ஒரு கட்டம். எனவே அனைவரும் உங்களால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு செய்து பழைய நிலைக்கு மனோரீதியாக அவர்களை திடப்படுத்தக்கூடிய அந்த விடயத்தை செய்யுங்கள் என்ற தாழ்மையான வேண்டுகோளை விடுத்தவனாக இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலிருந்து காணொலியில் இருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க இன்றே ஷார்ட் நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.